யார் டான்ட்டுக்கிறான் பாரு, அவன் தூங்கவே இல்லை.
அதான் ஆட்டுற வரைக்கும் தூங்குனாமாமா.
ஆ.
விட்டோன்னே வெள்ளாங்காயாட்டு முடிச்சு பார்க்கறா போட போடணும்.
பாரு சவுண்டை பார்த்தியா? டே டே டேன்ட்டு. இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டில்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல்.
இங்கே பாருங்க, இது நான் வச்சேன், இது வந்து காயத்ரி வச்சா.
ம். ஆமாம், எலும்பு ரசம். எலும்பெல்லாம் தனியாக கழிச்சு சூப்பராக வாங்கிட்டு வந்துருந்தாருங்க.
ஆமாம்
சரி, எலும்பு ரசம் வச்சு சாப்பிட்லான்ட்டு வச்சிருக்கோம்.
ஆமாம். இங்கே பாருங்க, சவுண்டை பாரு, சவுண்டை பாரு.
அதுக்குள்ள அவர் வேற சாப்பிட்டு தாங்கலை.
இங்கே பாருங்க. ஜெய் ஜெய்.
என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
இங்கே ஆச்சே.
ஒன்றா ஆட்டணும் இப்போ, இல்லை எடுத்துக்கணும். சரி வாங்க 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 வாங்கோல் வாங்க.
சரி எடுத்துரு எடுத்துரு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஊர் மிளகா உப்பு கறி ஸ்பெஷல். வேறு எதுவுமே இல்லைங்க. மிளகா, வெங்காயம், உப்பு, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இதில் சேர்த்தலை. மஞ்சப்பொடி லைட்டாக, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே சேர்த்தலைங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் வேக வச்சு தாளிச்சு விட்டேன். அப்படியே லைட்டாக கொதி வந்துச்சு, கிரேவியோடு நிறுத்திக்கலாம். இது வந்து எலும்பு ரசம். பெருமானூர்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ்லேயே வாங்கிக்கலாம் கோழி. எந்நேரம் நாட்டுக்கோழி போடுவாங்க, போய் அரை கிலோ கால் கிலோ நம்மளுக்கு வேணுங்கிறது வாங்கிக்கலாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அப்படி லூஸில் கிடைக்கும். மற்ற நாள்லாம் நம்ம வாங்கணுன்னா ஒரு கோழி ஃபுல்லாக தான் வாங்கினேன். அதனால் சின்ன குஞ்சாக பார்த்து இருந்துச்சு, 1.25 கிலோவில் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா அவங்க எலும்பு தனியாக கறி தனியாக வெட்டி கொடுத்துட்டாங்க. அதனால ரெண்டு விதமாக செஞ்சுட்டோம். இல்லைன்னா ஒரே விதமாக செஞ்சு புளி ரசம் வச்சுருப்போம்.
ஆமாம், நம்மளும் எலும்பு ரசம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி சாப்பிடுவோம்.
ஆமாம், ஒரே முட்டை வெட்டுறது பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கறியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு நுனி நுனி போயிடுது.
ஆமாம்
சின்ன கோழி குஞ்சுன்னு எலும்பு நுனி நுனி போயிரு. பெனஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வாய்க்கே வந்து புத்து இது மாதிரி. ஏன் சாமி?
ஆமாம்,
அதனால் வெறும் கறி மட்டும் தனியாக வாங்கிட்டு எலும்பு தனியாக வாங்கியாச்சு. ஓ, எத்தனை ஒரு 10 நாள் இருக்குமா நம்ம கறி சாப்பிட்டு?
வச்சாவே இருக்கும்.
10 நாளைக்கு மேலேயே இருக்குது. இன்றைக்கி தான் சாப்பிட்றேங்க. இன்றைக்கி எல்லா ஊர்லேயுமே கிடா வெட்டி சாப்பிட்றாங்க. அப்போ நாம் சாப்பிடாம இருந்தா எப்படி?
ஆமாம்.
இன்னும் முடி வெட்டுறதுக்கோ டைம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறேன் பாருங்க. நாளைக்கு போய் எல்லாம் வெட்டிட்டு வந்துடுவேன்.
ம்.
போய் காதிக்குட்டிக்கு பிறந்த நாள் வந்து நாளைக்கு, நாளான்னைக்கு. நாளைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு பெருமாள் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே முடி வெட்டி எல்லாம் பண்ணிவிட்டு காயத்ரி கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதுதான்.
பர்ச்சேசிங் கூட முடிச்சுட்டு வந்துட வேண்டியதா.
முடிச்சுட்டு வந்துட வேண்டியதுதான். என்னென்ன பிளான் பண்ணிக்கிற சொல்கிறேன் உங்களுக்கு நாளைக்கு.
ம்.